நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள், பலவீனங்கள், இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எந்த கோயிலுக்கு போனா தன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில ஏற்படுத்திக்க முடியும், குறைகள் இல்லாம வாழ்றதுக்கு இந்த வருஷத்துடைய சூட்சமங்கள், பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்றேன். இந்த சோழிங்க கேட்கறது ஒரு பிரசன்னம். என்ன நினைச்சு வந்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துக்கு வந்திருக்கீங்களோ, என்ன ஆசைகள், என்ன தேவைகளுக்காக நீங்க வந்திருக்கீங்களோ, இதை சொல்லக்கூடியது இந்த சோழி. இது பேசும். இது மகாலட்சுமியோடைய ஆகர்ஷண பொருள். இந்த மகாலட்சுமி ஆகர்ஷண பொருள் சோழி வந்து நாங்க வாங்கி பாஞ்சாலங்குறிச்சி ஜக்கம்மா கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அம்மா பாதத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சோழியை இப்படி உருட்டுவோம். இந்த சோழியை போட போட கண்ணை மூடிக்கிட்டு உங்களை பற்றி நிறைய விஷயங்களை இந்த எச்சனி தாய் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். அற்புதமான ஒரு பிரசன்னம் கேட்குறது இந்த சோழி பிரசன்னம். வாங்க, உங்க மனக்குறை எல்லாம் போகிறதுக்கு சோழி பிரசன்னம் கேட்டுக்குங்க. இந்த சோழி பிரசன்னம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாத பலனை எப்படி கொடுக்கும், மேசத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இனி வருங்காலங்கள் எப்படி இருக்கும் கேட்குறத இந்த சோழி போட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். இத்தனை நாளா ஏழரை சனியில இருந்து இன்னலையும் துன்பத்தையும் அடைஞ்சிருந்த மகர ராசி இந்த மாத பலன்கள்ல எப்படி இருப்பாரு, எப்படி இருப்பாங்க, உங்களுடைய குறைகள்லாம் தீருமா, உங்க ஆசைகள் பூர்த்தி ஆகுமா, மகர ராசி அன்பர்களுடைய அனைவருடைய வாழ்க்கை நெறிமுறைகள் மாறுறதுக்கு இந்த மாதம் என்ன பலனை எனக்கு சொல்ல போற? சிவாய நம. ஒன்னு ரெண்டு மூணு அற்புதமான செய்தி வந்திருக்கு. இவ்வளவு நாளா பட்ட துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து நீங்க விடுபட போறீங்க. அஞ்சு வருஷம் பட்ட கவலைகளுக்கு வந்து பிராயச்சித்தமே தேட முடியாது. பல ஆண்கள் பெண்கள் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கக்கூடிய தருணங்கள் நிறைய உண்டு. பல மனைவிகள் தான் கணவனை விட்டு தாம் பிள்ளைங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சு கடனை உடனே வாங்கி தாம் பிள்ளைங்களை படிக்க வைக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. ஆனா ஆண்களாயிருந்தா இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானங்களை சந்திச்சிருந்த உங்களுக்கு இந்த மாத பலன் சிறப்பான தருணத்தை தான் தரப்போகுது. உங்க பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க படிச்சு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம். உங்க வீட்டுல ஒரு சுபகாட்சிகள் நடக்க போகுது.
திருமணம் நடக்கலாம். உங்க பிள்ளைங்களுடைய படிப்பு உயர்ந்த இடத்துல வேலைகள் கிடைக்கலாம். இவ்வளவு நாளா இழந்த சொத்து சொத்துக்கள்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இனிமே தான் உண்டு. கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருந்தா மட்டும்தான் நீங்க தப்பிச்சிங்க. இல்லைன்னா வீணான விரயத்தை தான் நீங்க அடையக்கூடிய தருணங்கள் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தாங்க பாவம். உங்களுடைய தன்மையை வந்து கணவன் புரிஞ்சு நடந்துக்கணும். ஒரு மனைவிக்கு ஏழரை நடக்கு, ஒரு கஷ்டம் நடக்குது, அதை நம்ம சகிச்சுக்கிட்டு மனைவி கூடயே ஹோப்பாய்க்கிட்டே வந்தீங்கன்னா உங்க கணவர் உத்தமரு, உங்க கணவரோட அனுசரணையா அனுசரிச்சு பக்குவமா வாழுவீங்க. உங்க கணவர் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்ல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி ஆகாத போது உங்க மனசு ஷேர்ட் ஆயிடும். நீங்க பலம் குறைஞ்சிருவீங்க, உங்க பலவீனமாயிடுவீங்க. ஆனா இருந்திருந்தாலும் இறை அன்பிக்க இறை தொண்டுல உங்களை மாதிரி சிறந்தவங்க யாரும் கிடையாது. பல ஆன்மீக சம்பந்தப்பட்ட தீர்த்த யாத்திரை கோயில்களுக்கோ, திருவண்ணாமலை கிரிவல பாதையிலையோ, இப்படி முக்கியமான ஒரு கோயில்கள்லையோ நிறைய சிவ பக்தர்களோ இந்த மகர ராசிக்காரங்களா தான் இருப்பீங்க. சிவனை புடிச்சுக்கிட்டனால உங்களுடைய தொந்தரவுகள் தொல்லைகள் விட்டு போச்சு. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ஏப்ரலுக்கு மேல சகாய சனி போதுண்டா வாழ்க்கை. உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது மகர ராசிக்கு. ஏன்னா இந்த ஜென்மத்திலே நீங்க பல துன்பங்களையும் துயரத்தையுமே அடைஞ்சிட்டீங்க. மாற்றம் தரக்கூடிய மாசம் இந்த மாசம். மாற்றங்கள் வரும், தொல்லைகள் துயரங்கள் வரும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைத்தன்மை விலகும். நிறைய இந்த மகர ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த ஜிம்முக்கு, ஜிம்னாஸ்டிக்கு, இன்னும் சொல்லப்போனா ஒரு க கனரக வாகனங்கள் ஓட்டுறது, காரு வண்டி பஸ்ஸு ஓட்டுறது, இந்த மாதிரியான தன்மை தான் உங்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் எந்த ஒரு குறையில்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச அற்புதமா வாழ போறீங்க. தன்னுடைய கணவனுக்கு, தன்னை சார்ந்த தாம் பிள்ளைங்களுக்காக. ஆனா நிறைய நட்பு வரும். நிறைய சனி பகவானாவே ஃப்ரெண்டு தானே, நிறைய ஃப்ரெண்டுகள் உங்களுக்கு இருப்பாங்க. ஆனா ஒரு சில ஃப்ரெண்டுகள் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் ஒரு சில ஃப்ரெண்டுகள் உங்களுக்கு நல்லது செய்யறனால இனிமே எல்லாமே தெளிவா நடக்கக்கூடிய தருணம் உண்டு. பயப்பட வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மார்ச் ஏன் சித்திரை வருஷ பிறப்பு வந்தா கூட உங்களுக்கு யோகம் தான் ஐயா. நல்லதே நடக்கட்டும். சனி பகவானுடைய அமைப்பு உடைய ஒரு ஜாதக தன்மை. டைம் இருந்தா பொழிச்சலூர் சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மூணு கிலோ முழு நெல்லிக்காய் இல்ல முந்திரி இப்படி ஏதாவது வாங்கி சாமியை பார்த்து பிரகாரம் சுத்துறவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்தீங்கன்னா உங்க கர்ம பலன் போச்சு. இனிமே வாழ்க்கையில யோகங்கள் வரக்கூடிய தருணம் தான். மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. சென்னை தாம்பரத்துல ஒரு கோடி ரூபாய்க்கு கோயிலே கட்டியிருக்கிறோம். காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கோயில்களில் தேவையான வேலைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே இங்கே பிரசன்னத்தில் இங்கே ஜோதிடத்தில் உட்காருவேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கிழக்கு Tambaram, Carly higher secondary school, M E S road. அந்த கார்லி ஸ்கூலுடைய பிளே கிரவுண்டுக்கு தாண்டி வந்தால் மோதிலால் நகர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஜோதிடர் கருப்பசாமின்னு கேட்டால் இந்த வீட்டு வாசல்லையே விட்டுருவாங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய தேவைகள் ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஜோதிடம் சோழி போட்டு சொல்லுவேன், ஜாதகம் பார்த்து பலன் சொல்லுவேன். இப்படிலாம் பலன் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்தவருடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ண ஒரு சூட்சமமான ஒரு வழிபாடு பரிகாரம் ஒன்று பண்ணி கொடுப்பேன். பரிகாரம்னா பயப்பட வேண்டாம், சின்ன வழி. வரும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் எனக்கு வாங்கிட்டு வரணும். இங்கே வந்தீங்கன்னா அஞ்சு எலுமிச்சம்பழத்தை அம்பாளுக்கு கொடுத்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மந்திரங்கள் சொல்லி உன் ஆசைகள் தேவைகளை என்ன வேணும் கேட்டு அவகிட்ட மந்திரத்துல பாவிச்சு எந்த ஒரு ஆசைகளா இருந்தாலும் எந்த ஒரு தேவைகளா இருந்தாலும் மந்திரத்தினால அதுக்கு சக்திகள் கொடுத்து தெய்வ பலன் கொடுத்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இந்த மாதிரி உருவேத்தின ஒரு மை செஞ்சு மை தடவி கொடுப்பேன். நீ என்ன வேணா தே எதிர்பார்த்துக்கோ, என்ன வேணா ஆசைகள் தேவைகள் இருக்கட்டும். கடன் மெயின் அதுக்கு தான், நோய் அதுக்கு தான், பயம், சத்ரு, எதிரி, இன்னல், துன்பம், இடையூறல், பல சூனியங்களே இருக்கட்டும், இந்த ஒத்த எலுமிச்சம்பழத்துல உங்களை சரி பண்ணி கொடுத்துருவேன். இதை வீட்டில் போய் நீங்க வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் உடஞ்சி போச்சுன்னா உன் வீட்டில் தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அழுகி போச்சுன்னா தொந்தரவு இருக்குன்னு அர்த்தம். அப்படியே சப்பலிஞ்சு போகணும், கருப்பா பூசணம் கொடுத்து போச்சுன்னா உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் நிறையா இருக்குன்னு அர்த்தம். வாங்க, இந்த அட்ரஸ்க்கு வாங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துட்டு வாங்க. உங்க குறைகளை தீர்க்கிறதுக்கு சூட்சமமான வழிமுறைகள் செஞ்சு கொடுக்குறேன். குறையில்லாமல் இருக்கணும். தாம்பரத்தில் இருக்கு இந்த அட்ரஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி. சிவாய நம.